ராதாபாயின்னு ஒரு கேரளா மலையாள பெண் அதிகாரி அந்த சீட்டுக்கு வருது, கமிஷனராக வருது, சமூக நலத்துறை அமைச்சராக வருது.
ம்.
ஒரு பெண் அதிகாரியை எங்கே கூட்டிகிட்டு போனோம்? அமைச்சருடைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அந்த பெண்ணை விட்டுட்டு காலையில் கூட்டிகிட்டு வரணும்.
வீட்டுக்கு.
சரி, அமைச்சர் ஏன் சின்ன சின்ன பிள்ளையெல்லாம் கூப்பிட்டு வரலன்னு கேட்குறாரு திமுக அமைச்சர். இதை விட என்னங்க சொல்கிறது கேவலம். நீ இதுவரை கண்ணி கழிக்கல, நானே உன்னை கண்ணி கழிக்கிறேன்.
அந்த அதிகாரியவே சொல்கிறாரு.
அதிகாரியை மானபங்கப்படுத்தப்படுகிறார், உடை கிழிக்கப்படுகிறது, சேலை கிழிக்கப்படுகிறது, ஜாக்கெட் கிழிக்கப்படுகிறது, மார்பு எல்லாம் கண். மிகப்பெரிய பாலியல் தாக்குதல் எங்கே நடக்குது? அதிகாரியுடைய அலுவலகத்திலே நடக்குது.
அதிகாரி மேலே
தப்பி அந்த அம்மா ஓடுது, அழுதுட்டு ஓடுது.
புகார் கொடுத்து அந்த புகார் மேலே நடவடிக்கையே இல்லாத அளவுக்கு அவ்வளோ முக்கியமான ஆளாக எப்படி இருக்கார் deivaseyal?
இல்லை தெய்வச்சா அந்த திமுகனாலே போலீஸ் வேலை செய்யாது. ஆளுங்கட்சி எம்எல்ஏவே சொல்லிட்டாரியா. அப்போ ஆளுங்கட்சி பக்கம் காவல்துறையே போகாது. இப்போ அந்த பொண்ணு சொல்லுது, நான் எஸ்பிகிட்ட போய் புகார் கொடுக்குறேன், அவனை கண்டா கூட்டிகிட்டு வா. அப்போ எஸ்பிக்கு என்ன வேலை? காக்கி சட்டை கழட்டிடு. புகார் தன்னோட கல்லூரியில் நண்பர் பிரச்சனை.
புகார்
அந்த பெண்ணை எஸ்பி ஆஃபீஸிலே வச்சு பாலியல் சீண்டல். அந்த பெண் கெடுக்கப்படுகிறார், கற்பழிக்கப்படுகிறார். அப்போ அந்த பெண்ணை பல ஆண்கள் பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தி பல பிரச்சனை. இல்லை மனைவி இல்லை, அது அந்த பெண் விபச்சார தரகி.
பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
உயிரோடு இருக்கும்போது இன்னொரு கல்யாணம் பண்ணுறாரு. இவள் பல பேருக்கு விருந்தாக்க போகிறோம். அவள் எப்படி மனைவியாக இருப்பாள்? அந்த மனைவியும் விருந்தானவளாக தான் இருப்பாள். இந்த நபர் தன்னுடைய பாலியல் இச்சைக்காக 20 பெண்களை தொடர்புல வச்சுக்கல, யாரோ பாலியல் இச்சைக்காக பயன்படுத்தப்படுகிறான். 20 பெண்களை அவன் இப்படி பாலியல் வல்லுறவு பண்ணுவதற்கும் விருந்தாக்குவதற்கும் இப்படி எவ்வளோ தைரியம் எங்கிருந்து வந்தது? திமுகருக்கு பார்த்துக்கோ, திமுக காரன் குற்றமே செய்ய மாட்டானா? இல்லை காவல்துறை அங்கேயே போகாதா? இதே கேஸ் பொள்ளாச்சி கேஸ் வந்த பிறகு எடப்பாடி என்ன பண்ணார்? தூக்கி சிபிஐ கொடுத்தார். பொள்ளாச்சி வந்து யாருக்கு? அதிமுகவுக்கு. இப்போ இது திமுகவுக்கு.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamila tamila pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அரக்கோணம் பகுதியில் திமுகவின் இளைஞரணி அமைப்பாளர், அரக்கோணம் பகுதியில் இருக்கக்கூடிய deivaseyal என்ற ஒரு நபர் பல பெண்களை ஏமாற்றி கல்யாணம் பண்ணுறேன், அதாவது சின்ன வயசு பொண்ணுங்களா பார்த்து கல்யாணம் பண்ணி நான் உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லி நம்பிக்கை கொடுத்து கட்சியில் இருக்கிற ஆட்களுக்கு, அதாவது முக்கிய பொறுப்பில் இருக்கிற ஆட்கள், அமைச்சர் பிஏக்களுக்கெல்லாம் இரையாக்குறாருன்னு சொல்லி ஒரு பெண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்து அதன் மேலே எந்த நடவடிக்கையும் இல்லை அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக அவங்க பொதுவெளியில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதோட முழு பின்னணி என்ன சார்?
இல்லை, deivaseyal இது அவருடைய பெயர். அவருக்கு என்ன தொழில்னா திமுக பொறுப்பாளர்கள், செயலாளர்கள், அமைச்சருடைய பிஏக்கள், இவர்களுடைய நட்பு வட்டாரத்தை பேணுவது அவருடைய தொழில்.
ம். ஓகே.
எப்படி இந்த அமைச்சர் பிஏக்கள், திமுகவினுடைய அரசியல் பிரமுகர்கள் எப்படி இவருடைய வளையத்துக்கு வர்றாங்கன்னா, இவர் இளம் பெண்களை அவர்களுக்கு தொடர்பு ஏற்படுத்தி கொடுப்பது இவருடைய வேலை.
ம்.
இப்போ அந்த பொண்ணு, பாதிக்கப்பட்ட பொண்ணு, கணவனை விவாகரத்து செய்யக்கூடிய நிலையில் இருக்கிற பெண்ணு.
ம்.
அந்த பெண்ணை இவர் குறி வைக்கிறார். அந்த பெண்ணுக்கு எந்த பின்னணியும் இல்லை, எந்த பாதுகாப்பும் இல்லை.
ஓகே.
அப்போ அந்த பெண்ணை மிக எளிதாக வலையில் வீழ்த்திடலாம்.
ம். ம்.
அப்போ அந்த பொண்ணு திருமணமே பண்ணுறாரு. திருமணம் என்பது ஒரு சடங்கு, அவ்வளோதான்.
ஓகே.
காலம் பூரா வாழ வைக்கக்கூடிய கடமை அல்ல, அது ஒரு சடங்கு.
ம்.
ஏன்னா மனைவி வந்துட்டால் அந்த பொண்ணு அந்த மனைவிங்கிற பந்தத்திலிருந்து உடச்சிட்டு போக முடியாது. அவன் ஏன் பொண்டாட்டி, அவளை அடிப்பேன், உதப்பேன், குத்துவேன், வெட்டுவேன், எது வேண்டுமானாலும் செய்வேன், யாரும் கேட்க முடியாது.
ஆமாம். ஓகே.
நீங்கள் நான் ஒரு இடத்துல நகர்ந்து போயிட்டுருக்கேன், மோட்டார் சைக்கிளில் நடு ரோட்டில் போட்டு பொண்டாட்டி போட்டு அடிக்கிறான்.
ம்.
ஏப்பா அடிக்கிறான்? ஏன் பொண்டாட்டின்னு அடிப்பேன், யார் கேட்க முடியும்? என் பொண்டாட்டியை அப்போ நான் நிறுத்தி எல்லோரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறான். இல்லை அவனை போனால் அவன் ரொம்ப கோபக்காரன். அப்போ உன் பொண்டாட்டி வீட்டுக்குள்ளே வச்சு அடித்தா யாருக்கும் தெரியாது, நடு ரோட்டில் வச்சு அடித்தா முதல்ல உன் பொண்டாட்டியானே சந்தேகம் வருது, நீ அடிக்காதேன்னு நான் தடுத்தேன்.
ஆமாம்.
அப்போ இதுதான் தமிழ்நாட்டினுடைய இன்றைய நிலை. ஆனால் இப்போ இவனை பொறுத்த வரைக்கும் இந்த நபர் தன்னுடைய பாலியல் இச்சைக்காக 20 பெண்களை தொடர்புல வச்சுக்கல.
ஓகே. ம்.
இந்த yaar andha sir அவனுடைய பாலியல் இச்சைக்காக அல்ல, யாரோ பாலியல் இச்சைக்காக பயன்படுத்தப்படுகிறான்.
ம்.
இப்போ ஞானசேகரன் அண்ணா யூனிவர்சிட்டியில், தெய்வ செயல் அரக்கோணத்தில், இதுதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை.
அரக்கணும். இல்லை சார், அந்த பொண்ணு ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க, இவர் இந்த மாதிரிலாம் பண்ணுறாரு, என்னை உடல்லாம் கடிச்சு குதறி என்னை உடம்பையே நாசம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்து, இந்த புகார் மேலே நடவடிக்கையே இல்லாத அளவுக்கு அவ்வளோ முக்கியமான ஆளாக எப்படி இருக்கார் தெய்வச்செயல்?
இல்லை தெய்வ அந்த திமுகனாலே போலீஸ் வேலை செய்யாது.
ம்.
அவன் திமுக கிளை ஒன்றிய நகரம் திமுகன்னு பேர் வந்துட்டால எப்படி அவன் நடவடிக்கை எடுக்க அமைச்சர் ஒன்று லைனில் வந்துடுவார், எம்எல்ஏ லைனில் வருவார்.
ம்.
யாருக்கு? காவல்துறைக்கு. அப்போ காவல்துறையோட கைகள் கட்டப்பட்டிருக்கு.
காவல்துறை. ஓகே.
எந்த நீங்கள் ஆளுங்கட்சினா ஆளுங்கட்சி எதிராக புகார் கொடுத்து பாருங்க, இப்போ கேஸே வாங்க மாட்டான், கேஸே வாங்கவே மாட்டாங்க.
ம். வாங்க மாட்டாங்க.
இப்போது ஆளுங்கட்சி எம்எல்ஏ அந்த புகாரை வாங்கின பிறகு தான் இப்போ எஃப்ஐஆரை போட்டிருக்காங்க.
ம். ம்.
ஆளுங்கட்சி எம்எல்ஏவே சொல்லிட்டாரியா. அப்போ ஆளுங்கட்சி பக்கம் காவல்துறையே போகாது.
ஓகே.
காவல்துறை அது ஆளுங்கட்சியினுடைய ஏவல் துறை.
ம்.
இப்போது எனக்கு தெரிஞ்சு இது ஒரு 20 வருஷத்துக்கு முந்தைய நான் ஒரு நடந்த சமாச்சாரம்.
ம்.
சேலத்தில் எஸ்பி ஒருத்தர், எஸ்பியாக இருந்தவர் பேர் ராஜேந்திரன். இந்த ராஜேந்திரன் ஒரு புகார் கொடுக்கறதுக்கு ஒரு பெண்ணு, அழகான இளம் பெண்ணு வருது.
ம்.
ஏதோ அதுக்கு ஒரு புகார், தன்னோட கல்லூரியில் நண்பர் பிரச்சனை.
புகார். ம்.
ஆனால் அவரை அந்த பெண்ணை எஸ்பி ஆஃபீஸிலே வச்சு பாலியல் சீண்டல்.
ஓகே.
இந்த புகார் கொடுத்து எஸ்பி, நான் இதை எங்கே போய் சொல்கிறது?
புகார் கொடுக்க வந்த பெண்ணுக்கு எஸ்பிஏ.
அப்போ இது அந்த பெண்ணுடைய அப்பா ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன், அவன் தான் செய்தி வெளியிடுறான்.
ஓகே. ம்.
வேறு எந்த பின்னணி இல்லாதவன் அவன் விரட்டி மிரட்டி அனுப்பி வைக்கப்படுவார்கள்.
ஆமாம்.
இப்போது யூபியில் ஒரு கல்லூரி மாணவி பேட்மிண்டன் கிளாஸுக்கு வர்றான். அது ஒரு ரிக்ரியேஷன் கிளப்பு.
ஓகே.
ஒரு ஐஜி வராரு. ஐஜி பார்க்குற அந்த பெண்ணு நல்லா அழகாக இருக்காள, அந்த பெண்ணை இவர் பாலியல் அத்துமீறல் சீண்டல் தொடர்ச்சியாக அந்த பெண் கெடுக்கப்படுகிறார், கற்பழிக்கப்படுகிறார்.
ம்.
இது வழக்கான பிறகு அவங்க அப்பன் கொல்லப்படுகிறான். பெரிய வழக்கு யூபியில். ஒரு ஐஜி 20 வருஷம் நடந்து ஜெயிலுக்கு போனார் அவர்.
ஓகே. ம்.
இப்போ அதே நிலை தான். இதை என்னன்னு கேட்டால் முழுக்க முழுக்க காவல்துறை கடமையை செய்வதில்லை.
ம்.
இப்போ அந்த பொண்ணு சொல்லுது, நான் எஸ்பிகிட்ட போய் புகார் கொடுக்குறேன், அவனை கண்டா கூட்டிகிட்டு வா. அப்போ எஸ்பிக்கு என்ன வேலை? காக்கி சட்டை கழட்டிடு, நீ போய் அவனே புகார் கொடுத்துட்டு வந்தால் பைக்கில் பின்னாடி சுற்றுறான், வீட்டில் வந்து மிரட்டுறான்.
புகார் கொடுக்குறவங்க கிட்டே பார்த்தா ஃபோன் பண்ணு. ம்.
அப்போ இது இராணுவ ஆட்சி கொண்டு வர்றதா இல்லை கவர்னர் ஆட்சி கொண்டு வர்றதான்னு தெரியல.
ம்.
சாதாரண பெண் மீடியாவில் சொல்கிறா, பல கோடி பேர் பார்க்குறாங்க. இது எப்படி உள்துறையும் முதலமைச்சருடைய அலுவலகம் இது எப்படி சகித்து கொண்டு இருக்கு?
ஆமாம்.
உடனே நடவடிக்கை சொல்ல மாட்டாமா?
கண்டிப்பாக.
அப்போ இந்த பெண்ணுக்கு ஜனநாயக உரிமை மறுக்கப்படுகிறது என்றால் இது போன்ற ஒரு 1000 வழக்கை மனித உரிமை மீறல்னு சொல்லி இதை இந்தியாவை தாண்டி வெளியில் கொண்டு போனீங்க, இல்லை சுப்ரீம் கோர்ட்டு கொண்டு போனீங்கன்னா ஆட்சியே கலைக்கப்படும். இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு 1000 வழக்கு இருக்குது.
ஆமாம். ம்.
மனித உரிமை மீறல் வழக்கு 1000 வழக்கை தமிழ்நாடு முழுக்க சேர்த்து எடுக்க முடியும். மூத்த வழக்கறிஞர்கள் நினச்சாங்கன்னா இது போன்ற பாதிக்கப்பட்டு பெண்ணு போய் எஸ்பி ஆஃபீஸில் கொடுத்தா எஸ்பி புகாரே வாங்க மாட்டேங்கிறாரு.
ம்.
எஸ்பி குற்றவாளிக்கு ஆதரவாக இருக்காருங்கிற ஆதாரம்.
ஓகே. இல்லை சார், மகளிர் காவல் நிலையத்தில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க.
ஆ ஆ
ஒரு ஒரு பெண் இந்த மாதிரி ஒரு பெண் வந்து இன்ஸ்பெக்டர் வாசுகி இல்லை, அது ஒரு ஒரு காவல் நிலையத்தில் இருக்கிற ஒரு அவங்களும் ஒரு பெண் தான்.
வாசுகி வாசுகி இன்ஸ்பெக்டர் வாசுகி.
இந்த ஒரு சின்ன பொண்ணை இப்படி பண்ணியிருக்காங்களேன்னு குறைஞ்சபட்ச நடவடிக்கையாவது கட்சிக்கு கட்டுப்படாமல் நான் என் டியூட்டி செய்கிறேன்ட்டு பண்ணுற ஆட்களே இருக்க மாட்டாங்களா?
இல்லை, அது ஏன்னா அந்த அம்மா லஞ்சம் வாங்குவதை திமுக அரசு கண்டுகொள்வதில்லை.
ஓகே.
வாசுகியுடைய பேக்ரவுண்ட் எடுத்து பாருங்கள், 2 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டிகிட்டு இருக்கு.
ம்.
எவ்வளவு?
2 கோடிக்கு வீடு.
2 கோடிக்கு. எல்லா காவல்துறை பெண் அதிகாரிகளுடைய பின்னணி எடுத்து பாருங்க, எப்படி வேலைக்கு வரும்போது என்ன அவங்க கண்டிஷன், இப்போ என்ன கண்டிஷன் அவங்களுக்கு.
இல்லை, நடவடிக்கை எடுக்கலைன்னா பரவாயில்ல, அந்த பொண்ணையே அசிங்க அசிங்கமாக திட்டி அனுப்பியிருக்கிறதா அழுதுட்டு அந்த பொண்ணு பேசுது.
என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அந்த அந்த பொண்ணுக்கு எதிராக இருக்கக்கூடிய deivaseyal அந்த அம்மாவோட தொடர்பில் இருக்கார்.
ஓகே.
அந்த deivaseyalுக்கு அந்த அம்மா சப்போர்ட் பண்ணுது. ப்ளஸ் திமுக ப்ளஸ்ஸு திமுக.
ம். திமுக.
அதாவது நான் ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு சின்ன வயது இளைஞன் மோட்டார் சைக்கிள் திருடுறான்.
ம்.
அவனை பப்ளிக்லாம் போட்டு வச்சு அடிக்கிறாங்க. அவன் சொல்கிறான், இந்த மோட்டார் சைக்கிள் திருட சொன்னதே போலீஸு ஏட்டம்மா தான் சொல்கிறான்.
ஆமாம்.
அந்த வீடியோ நான் பார்த்தேன்.
ம்.
அப்போது குற்றங்கள் பெருகுவதே காவல்துறையினுடைய மெத்தனத்தினால தான்.
ம்.
இப்போ இந்த பாதிக்கப்பட்ட பெண் தெய்வ செயல் தொடர்ந்த அமைச்சர் பிஏவை சொல்கிறாங்க. உமா மகேஸ்வரன், மகேஷ் பொய்யாமொழியுடைய பிஏவா, மகேஷ் பொய்யாமொழியுடைய பிஏ.
ம். பிஏ.
சரி, எஃப்ஐஆரை போட்டுட்டு உமா மகேஸ்வரனை கூப்பிட்டு விசாரிக்கணுமா இல்லையா?
ஆமாம்.
உனக்கு தெய்வ செயலுக்கு என்ன தொடர்பு? உன்னை எத்தனை பார்த்தான், எதுக்காக பார்த்தான், ஏன் பார்த்தான்?
ம்.
இப்போ அந்த பொண்ணு சொல்லுது, என்ன போய் அவனோடு படுக்கையை பகிர்ந்து கொள்ள சொன்னான்னு சொல்லுது இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணு.
ம். ஆமாம்.
அப்போ திமுக காரன் குற்றமே செய்ய மாட்டானா? இல்லை காவல்துறை அங்கேயே போகாதா? நீங்கள் இந்த ரத்தீஷ்னு ஒருத்தர் இப்போ இன்கம் டேக்ஸ் தேடுது, 1000 கோடி ரூபா வச்சுருக்கானா?
ஆமாம்.
1000 கோடி எல்லாம் லைசன்ஸ் ஒர்க்கு தான்.
ம்.
முதலமைச்சர் நிற்கக்கூடிய அந்த போர்ட்டிகோவில் போய் அவருடைய BMW car நிற்குமா? யார் இந்த ரத்தீஷ்? எப்போ இன்கம் டேக்ஸ் வந்து பிடிக்குது.
ம்.
இவர் ஒரு லஞ்ச ஒழிப்புத்துறை ஆணையாளரை சர்வைஸ் ஐபிஎஸ் அவருடைய உறவினரை கொண்டு வந்து அந்த போஸ்டிங்கில் போடுறாரு.
ஓகே.
ஐஏஎஸ்ஸை அவர் இப்போ எங்கே வீடு வச்சுருக்காருன்னா எம்ஆர்சி நகரில் வீடு வச்சுருக்கு. 75 கோடி ரூபாய்க்கு லஞ்ச ஒழிப்புத்துறை ஆணையாளர் சர்வேஸ் ஐபிஎஸ் 75 கோடி ரூபாய் வீடு கட்டுறாரா? யார்?
ம்.
லஞ்ச ஒழிப்பை பிடிக்கக்கூடிய அதிகாரி. ஏன் 75 கோடி ரூபாய் அவருக்கு வந்தது?
ம்.
வீடு எங்கே கட்டிகிட்டு இருக்காங்க? இதை யார் விசாரிக்கணும்?
சம்பளம்னா மிஞ்சி போனால் அவருக்கு ஒரு 1 லட்சம் 2 லட்சம் இருக்கலாம் அதிகபட்சம்.
எப்படி 75 கோடி அவர் எப்படி பணம் வந்தது? அத்தனையும் லைசன் ஒர்க். அத்தனைக்கு சட்டத்துக்கு மீறி, சட்டத்தை மீறி நீங்கள் சட்டத்தை மதிப்பதே இல்லை.
ம்.
தெய்வ செயல் 20 பெண்கள். இப்போ யார் அந்த 20?
இல்லை, அந்த அந்த எண்ணிக்கை 20 இருக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
இல்லை, அந்த பொண்ணை சொல்லுதே, பல ஃபோட்டோக்கள் இப்போ ஃபோனில் வச்சுருக்கான்னு சொல்லுதே.
ம்.
இப்போது இந்த பெண்ணை வந்து எனக்கு அது 20வது பெண்ணாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
இதுக்கு முந்தி 20 பெண்ணு இருக்கும், இதுக்கு பின்னாடி 20 பெண்ணு இருக்கும்.
ம்.
தொழிலாக தானே.
தொடர்ச்சியாக கல்யாணம் பண்ணுறது, கட்சியில் முக்கிய பொறுப்பாளர்களுக்கும் இந்த மாதிரி அமைச்சர் பிஏக்களுக்கு அனுப்பி வைக்கிறது.
இல்லை, இப்போ சில பெண்களை நீங்கள் கல்யாணம் பண்ணாமலே சில பெண்கள் தொடர்புக்கு வந்துடும்.
ம். ம்.
உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு தர்றேன், உனக்கு பெரிய பொருளாதார பின்னணி, காரு, பங்களா. இதில் குடும்ப பின்னணி இல்லாத விட்டில் பூச்சி ஈஸியாக விழுந்துடும்.
ம்.
விட்டில் குடும்ப பின்னணி இல்லாத, நீங்கள் விநாயகா மெடிக்கல் காலேஜில் இருக்கக்கூடிய ஒரு பேராசிரியர் இதே போல் பல பெண்களை சீரழிச்சிருக்காராம்.
பின்னணி இல்லாத. ம்.
எனக்கு இந்த தகவலை யார் சொன்னான்னா, அங்கே படிக்கிற ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவியினுடைய காதலன்.
ஓகே.
அவன் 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 கேர்ள் ஃப்ரெண்டை சேஃபாக வச்சுக்கிறான். அந்த கேர்ள் ஃப்ரெண்டுடைய பெண் நண்பர், அந்த பிள்ளைக்கு பாதுகாப்பே இல்லை.
ம். ம்.
அந்த சேலம் மணக்குள விநாயகர் மருத்துவக் கல்லூரி பேராசிரியர். ஏதாவது வழக்கு கிழக்கு போட்டு இழுங்க, நான் வந்து எல்லாத்தையும் சொல்கிறேன்.
ஓகே.
அப்போது அந்த பெண்ணை பல ஆண்கள் பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தி பல பிரச்சனை. அவர் எனக்கு இந்த அவர் ஒரு சேனலே நடத்துகிறார், அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய நண்பியினுடைய காதலர்.
ம். ஓகே.
அப்போது எந்த அதிகார பின்னணி இல்லை, பொருளாதார பின்னணி இல்லைன்னா அவர்கள் வீழ்த்தப்படுவார்கள். அதுதான் தெய்வ செயலுடைய வேலை.
ம். ஓகே.
அதுதான் தெய்வ செயலுடைய.
தெய்வ செயலுடைய.
நீங்கள் எஸ்பியே புகார் கொடுக்குற பெண்ணை கை வைக்கிறாருன்னா அது எங்கே போய் விளங்கும்?
ம்.
ஆறுமுகன் ஒருத்தர் ஐஜி செத்து போயிட்டார்.
ம்.
அவர் சேலத்தில் இருக்கிற பொழுது அவருக்கு பல பெண்களை சப்ளை செய்து பல வேலைகள், எத்தனை சட்ட மீறல்களை நடத்தி கொடுத்துருப்பார் அந்த ஆறுமுகம் ஐபிஎஸ்.
ம்.
அப்போது காவல்துறைக்குள்ளேயே பல கருப்பு ஆடுகள் இருக்கு. இந்த கருப்பு ஆடுகள் தான் தெய்வ செயலுக்கு பாதுகாப்பு.
ஓகே. தெய்வ செயல் அவருக்கும் திருமணமாகி மனைவி இருக்காங்க.
கனிமொழி
அந்த மனைவியே வந்து இந்த பொண்ணு அச்சுறுத்தல் பண்ணதா சொல்கிறாங்க ஒரு பேட்டியில். நிறைய பேட்டி கொடுத்துருக்காங்க அந்த பொண்ணு, 2-3 பேட்டியில். எங்கள் வேலையே இதுதான், என் ஹஸ்பண்ட் இந்த மாதிரி கல்யாணம் பண்ணுவார், என் வீட்டுக்காரர் தெய்வ செயல், உங்களெல்லாம் வந்து சப்ளை பண்ணுறது தான், உங்களை இரையாக்குறது தான் எங்கள் வேலையே அப்படின்னு ஒரு மனைவியே வந்து எப்படி சார் இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க?
இல்லை மனைவி இல்லை, அது அந்த பெண் விபச்சார தரகி.
ஓகே.
அந்த பெண்ணை நீங்கள் விபச்சார தரகி. நீங்கள் அந்த பெண்ணுக்கு உயிரோடு இருக்கும்போது இன்னொரு கல்யாணம் பண்ணுறாரு. அந்த பெண்ணை அதை அனுமதிக்குது. எதுக்கு அனுமதிக்குது? இவள் பல பேருக்கு விருந்தாக்க போகிறோம். அவள் எப்படி மனைவியாக இருப்பாள்?
ம்.
அந்த மனைவியும் விருந்தானவளாக தான் இருப்பாள்.
ஆமாம்.
அந்த மனைவியும் நீங்கள் பல பிஏக்கள், ஏன்னா இவனுக்கு ஒரு பெரிய அதிகார வட்டம் இருக்குது.
ம்.
இது காவல்துறை முழுமையாக விசாரிக்காது, எனக்கு தெரியும். ஏன் விசாரிக்காதுன்னா, இதே கேஸ் பொள்ளாச்சி கேஸ் வந்த பிறகு எடப்பாடி என்ன பண்ணார்? தூக்கி சிபிஐ கொடுத்தார்.
ஆமாம்.
சிபிஐ கொடுக்கும்போது பல சாட்சிகளை காணாமாக்கிட்டார். பல சாட்சிகளை அழிச்சிட்டு பாண்டியராஜன் மூலம் அழிக்கப்பட்டு வேலுமணி என்ன பண்ணார்? வேலுமணி இதை தலையிடுறாரு, எடப்பாடிக்கு தெரியும்.
ம்.
ஏன்னா பார் நாகராஜனுடைய கல்யாணத்துக்கு 5 அமைச்சர் போகிறாங்க. ஒரு சாராயம் விற்கிறவன், ஒரு சாக்கனா கடை உரிமையாளர் கல்யாணத்துக்கு 5 அமைச்சர் போகிறான்னா அவன் எவ்வளோ பெரிய அதிகார மையமாக இருக்கணும்.
ஆமாம். ம்.
அவனும் இதே மாதிரி பார்ட்டியாக தான் இருக்கணும். நாகராஜ், பார் நாகராஜ், வேலுமணி பையன் வரைக்கும் போயிருக்கணும்.
ஓகே.
இதை மறைப்பதற்காகத்தான் நீங்கள் அவனுக்கு அவ்வளோ ஒரு செல்வாக்கு இருக்குது. அப்போ தெய்வ செயல் பார் நாகராஜன் பொள்ளாச்சி வந்து யாருக்கு? அதிமுகவுக்கு. இப்போ இது திமுகவுக்கு. இது இன்னும் yaar andha sir? அதில் 100 செல்போன் இருக்குது, 100 போட்டாக்கள் இருக்குது. yaar andha sir?
ம்.
ஞானசேகரன்கிட்ட. ஞானசேகரன் விசாரிக்கக்கூடிய ஒரு டிஎஸ்பி யூனிஃபார்மே கழட்டி தூக்கி வீசிட்டு போயிட்டார்.
ரிசைன் பண்ணிட்டா போயிட்டார். அப்போ உயர் அதிகாரி என்ன சொல்கிறாங்க? உண்மையை சொல்லாத, கண்டுபிடிக்காத, உண்மையை சொல்லாத, கண்டுபிடிக்காத, குற்றவாளிகிட்ட நெருங்காத.
ம்.
யார் சொல்கிறது? உயர் அதான் அந்த போலீஸ் அதிகாரி சொல்கிறாரு.
உயர். ஆமாம்.
ரிசைன் பண்ணிட்டு போனால் அவர் பேர் ஏன் சொல்கிறது இல்லைன்னா மேற்கொண்டு ஒரு தொந்தரவு வந்துடக்கூடாது.
கண்டிப்பாக.
ஓ, யூனிஃபார்மே குரூப் ஒன் சர்வீஸில் வந்த ஒரு அதிகாரி எவ்வளவு வேதனைப்பட்டான். உண்மையே நம்ம செய்ய நடக்க முடியாது, மனசாட்சி விற்கணும், இதை இந்த காக்கி துணியுமே வேண்டாம் அப்படின்னு எத்தனை ஆண்டு காலம் அவர் படித்து அந்த குரூப் ஒன் அதிகாரியை மாறி அவர் டிஎஸ்பியை பதவி வகித்திருப்பார். கடைசியாக காவல்துறையை வெறுத்து அந்த யூனிஃபார்ம் வெறுத்து தூக்கி வீசிட்டு போகிறாருன்னா அவரை அந்த படிப்பே தூக்கி வீசுறாரு.
ம்.
உயர் அதிகாரி என்ன சொல்கிறான்? பொய் சொல்லு, அந்த ஞானசேகரனை காப்பாற்று, சாட்சிகளை அழிச்சிரு, செல்போனில் எந்த எவிடன்ஸ் இருக்கக்கூடாது. இதே கிழமை தான் நம்ம தெய்வ செயல் கனிமொழி இரண்டு பேருமே திமுக தலைமையோடு, நீங்கள் அமைச்சர் பிஏ சொல்கிறாங்க, அவருக்கு பின்னணியை திமுக எஸ்பி விசாரிக்க மாட்டேங்கிறாரு, வாசுகி விசாரிக்க மாட்டேங்குது. அப்போ ஒரே விஷயம் திமுகங்கிறது தான் தெய்வ செயலுக்கு பின்னணி.
ஓகே.
கனிமொழிக்கு என்ன பின்னணி? நான் சொல்கிறது தெய்வ செயலுடைய மனைவி கனிமொழிக்கு என்ன பின்னணி? திமுக இருக்கு பார்த்துக்கோ.
ம்.
காவல்துறை பற்றி அச்சமே இல்லை, சட்டத்தை பற்றி அச்சமே இல்லை, ஜனநாயகத்தை எதை பற்றி கவலை இல்லை. 20 பெண்களை அவன் இப்படி பாலியல் வல்லுறவு பண்ணுவதற்கும் விருந்தாக்குவதற்கும் இவனுக்கு எவ்வளோ தைரியம் எங்கேருந்து வந்தது?
இந்த பெண் இன்னொரு விஷயத்தை குறிப்பிட்றாங்க. மருத்துவமனைக்கு நான் சிகிச்சைக்கு போகிறேன், அதாவது உடம்பெல்லாம் என்னை கடித்து காயப்படுத்தி என்னை துன்புறுத்தியிருக்கான். ஹாஸ்பிட்டலில் வந்து நான் வந்து டிஎம்கே, இந்த பொண்ணுக்கு இங்கே சிகிச்சை கொடுக்காதீங்கன்னு மிரட்டியிருக்கார். என்னென்னா ஒரு பக்கம் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட டேட்டோ, இன்னொரு பக்கம் உதயநிதியோட டேட்டோ. உதயநிதி நற்பணி மன்றத்தில் ஒரு பொறுப்பில் இருக்கார் இந்த தெய்வ செயல்.
பொறுப்பு இருக்கார்.
அப்போது எப்படி சார் ஒரு அரசு மருத்துவமனை கூட டிஎம்கேன்னா பயந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்த பொண்ணுக்கு பண்ணாமல் அனுப்பி விட்றாங்கன்னா எப்படி
ஏன்னா அந்த டாக்டரு கையெழுத்து போட்டுட்டு பல நாள் வேலைக்கு வந்திருக்க மாட்டார். பல நாள் நீங்கள் இப்போ பலவீனம்.
வந்திருக்குமா? எல்லாருக்குமே இங்கே ஒரு பலவீனம்.
நான் இப்போ ஒரு கேள்விப்பட்டேன், ஒரு டாக்டர் மது போதையில் வைத்தியம் பண்ணியிருக்கார், சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், பண்ணியிருக்காங்க.
அப்போது தெய்வ செயலை மிரட்டிய அந்த டாக்டர் கையெழுத்து போட்டு வீட்டுக்கு போயிடுவார். இல்லைன்னா நேர் ஏற்ற மாதிரி இந்த மருந்தெல்லாம் திருடிட்டு போய் அங்கே என்ன பண்ணுவார்? அங்கே ஒரு டிஸ்பென்சரி நடத்துவார்.
ம்.
திமுகவை பகைத்து கொண்டால் நம்ம கைது செய்யப்படுவோம், சஸ்பெண்ட் செய்யப்படுவோம். அதனால் திமுக எதை சொல்லுதோ, திமுகவில் கிளை செயலாளர், கிளை உறுப்பினர் மேலே ஸ்டாலின் படத்தை வச்சுக்கிட்டு, உதயநிதி படத்தை வச்சுக்கிட்டு கரை வேட்டி, இதுதாங்க அண்ணாதுரை காலத்திலேருந்து கொண்டு வந்த மிகப்பெரிய அயோக்கியத்தனம்.
இல்லை அறிஞ்ச. ம்.
கரை வேட்டி கட்டினா பார்த்தாலும் ஜர்க்காயிருவான்.
ஓகே.
காவல்துறையாக இருக்கட்டும், அரசு அதிகாரிகள், அப்போ திமுக பெரியார் சின்னால பெரியாள கரை வேட்டி கட்டியிருந்தால் போதும்.
ம்.
இப்போ அது மருத்துவர் மிரட்டப்பட்டது காரணம், ஏன்னா மருத்துவரும் ஒரு குற்றவாளியே. அதனால் ஏன்னா நேர்மையான மருத்துவர் என்ன பண்ணியிருப்பார்?
இதெல்லாம் இங்கே பேசாத, ஏன் பேஷண்ட் அவங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கணும்.
உன் வேலையை பாருப்பா போப்பா, அவ்வளோதான். இந்த மருத்துவர் பயந்து ஓடுறாருன்னா வேலைக்கே வராத மருத்துவர், வேலைக்கே வராத மருத்துவர்.
ம். வராத மருத்துவர்.
நீங்கள் திமுக தெய்வ செயல் பார்த்து ஒரு 6 வருடம் படித்து MBBS படித்து அப்புறம் MD முடித்த டாக்டர் ஒரு சாதாரண ஒரு தரகருக்கு, பெண் தரகருக்கு பயந்து ஓடுறாருன்னா இந்த திமுக எவ்வளோ பலவீனமாக இருக்குன்னு பாருங்க.
ஓகே. இல்லை, இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஞானசேகரன் தொடர்ச்சியாக அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற நிறைய பெண்கள், ஒரு பொண்ணு தான் புகார் கொடுத்தது, நிறைய பெண்களை மிரட்டி சார்களுக்கு இரையாக்குற அந்த வேலையை செஞ்சது திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. அதுக்கப்புறமா அதாவது சுதாரிச்சு இனிமேல் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னு கட்சி எந்த ஒரு கட்டுப்பாடும் விதிக்கவே இல்லையா? ஏன்னா இந்த மாதிரி அதாவது டிஎம்கேன்னு சொல்லி தான் இவங்க இது பண்ணுறாங்கன்னு வார்த்தைக்கு வார்த்தை அந்த பெண் திமுகவை பற்றி தான் குறிப்பிட்றாங்க. இந்த செய்தி வந்த உடனே குறைஞ்சபட்சமாவது கட்சியிலேருந்து அவர் நீக்கப்பட்டார், இந்த மாதிரி பண்ணாருன்னு எந்த தகவலும் வரலையே திமுக கிட்ட இருந்து.
இல்லை, இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சகஜம், இது ஒரு சகஜமான வேலை. இப்போ உளவுத்துறை இப்போ நோட் போட்டு இப்போ அனுப்பிச்சிருப்பாங்க. ஏன் என்ன காரணம்னா இது திமுகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவு. இப்போ அவனை கைது செய்வதற்கு இன்னும் உத்தரவு வரல. முதலமைச்சர் அலுவலகத்தில் இருந்தோ உள்துறையிலிருந்தோ முதலமைச்சர் இல்லத்திலிருந்தோ தெய்வ செயலை கைது பண்ண சொல்லி உத்தரவு வரல.
யார் ஒரு பொண்ணுங்களை சப்ளை பண்ணுறவனா கைது பண்ணுறதுக்கு இன்னும் உத்தரவு வரல.
இதுதான் உண்மை. நீங்கள் ஞானசேகரனை முதல்ல பிடிச்சி விசாரிச்சுட்டு அனுப்பிட்டாங்க. யார் ஃபோன் போகுது?
ஆமாம்.
மா சுப்பிரமணியன் ஃபோன் போகுது. ஏப்பா அப்பாவி அவனை கட்சிக்காரன்ப்பா விட்டுருப்பான். இரண்டாவது சிசிடிவி ஃபுட்டேஜில் இவன் தான் குற்றவாளி, இவனை கைது செய்யலைன்னா குற்றவாளி கைதே செய்ய முடியும். ஒருத்தன் தான் குற்றவாளி. இந்த குற்றவாளியை விட்டுட்டா இந்த வழக்கு இன்னும் சந்தி சிரிச்சிடும்.
ம்.
அதன் பிறகு தான் எத்தனை நாள் கழிச்சு, 4-5 நாள் கழித்து தான் ஞானசேகரன் கைது செய்யப்பட்டு அவர் செல்போனெல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டு ஆதாரங்கள் அளிக்கப்படுகிறது.
ம்.
இப்போ இதை யார் சொல்கிறா? நான் சொல்லலை. இந்த போலீஸ் வேலையை வேணா தூக்கி போட்டு போனார்ல ஒரு டிஎஸ்பி சொல்கிறார்.
ம்.
குரூப் 1 டிஎஸ்பி மேலதிகாரி ஆதாரத்தை அழிக்க சொல்கிறாங்க, இந்த குற்றவாளியை காப்பாற்ற சொல்கிறாங்க. சார்ஜ் ஷீட்டில் இவன் தப்புவதற்கான அனைத்து ஓட்டைகளையும் வச்சு சார்ஜ் ஷீட் போடுங்க.
ம்.
எதை சார்?
எஃப்ஐஆரே அப்படி தான் பதியப்பட்டிருக்கு.
எஃப்ஐஆர் அதே மாதிரி
அந்த பொண்ணு மேலே தப்பு இருக்கிற மாதிரி.
சார்ஜ் ஷீட்டு இந்த குற்றவாளி தப்பிப்பதற்கான அனைத்து ஓட்டைகளையும் வச்சு சார்ஜ் ஷீட். பல விஷயங்கள் இருக்குது.
ம்.
அப்போது இது அந்த டிஎஸ்பி சொல்கிறார், எனக்கு இந்த வேலையே வேண்டாங்க.
மனசாட்சி உள்ள ஒரு காவல்துறை அதிகாரி.
இந்த வேலையே வேணாம் விட்டுட்டு போகிறாரு. இப்போ அதே கதை தான் தெய்வ செயலை பொறுத்த வரைக்கும். எஸ்பி என்ன சொல்கிறாரு? எஸ்பிக்கே முதலமைச்சர் அலுவலகத்துலேருந்து உத்தரவு வரல, உள்துறையிலேருந்து உத்தரவு வரல, உள்துறையே வேலையே வேண்டாங்க எனக்கு. அமுதா ஐஏஎஸ் நேர்மையான அதிகாரி.
ம்.
அந்த அம்மா தருமபுரியில் இருக்கிற போது ஒரு குழந்தை கல்யாணம், சிறுமையை கொண்டு ஒரு கிழவனை கட்டி வைக்கிறாங்க.
ம்.
அந்த பொண்ணு இப்படி நடக்குதுன்னு ஒரு நிருபர், அந்த அம்மா கலெக்டராக இருக்கும்போது அந்த அம்மா தகவல் கவனத்துக்கு கொண்டு போகிறாங்க. கொண்டு போன பிறகு உடனே காவல்துறை அனுப்பி அந்த குழந்தையை கொண்டு ஒரு ஹோமில் போட்டு படிக்க வச்சு இப்போ அது அமெரிக்காவில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்குது. அந்த அம்மா அமுதா ஐஏஎஸ் வெள்ளமெல்லாம் வரும்போது அந்த அம்மா போய் நடு ஆற்றுக்குள்ளே இறங்கி நிற்கும்.
ஓகே. ம்.
ஆற்றுக்குள்ளே இறங்கி நின்று ஆக்கிரமிப்பு எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி ஆக்கிரமிப்பை அடித்து தூக்கி வீசி அந்த அம்மா ஸ்போர்ட்ஸ் யூனிஃபார்ம் போட்டு நிற்கும். அந்த அம்மா உள்துறையில் வேலை செய்ய முடியலையே.
ம். ஆமாம்.
நேர்மையான அதிகாரி உள்துறையிலேயே வேலை செய்ய முடியல. சகாயம் சுடுகாட்டில் படுத்து கிடந்து பிஆர்பியை கண்டுபிடிச்சார், அவரை வேலை செய்ய முடியலையே. நீதிமன்றம் கொடுத்த போலீஸ் பாதுகாப்பை திமுக அரசு வாபஸ் வாங்குது.
ம்.
அப்போது திமுக அரசுகளை, அதிமுக அரசுகளை, ரெண்டு அரசுகளுமே இது போன்ற குற்றவாளிகள் நிறைந்த அமைப்பு.
ஓகே. இல்லை, இப்போது நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது தொடர்ச்சியாக திமுகவில் இது சகஜம்ன்றீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ச்சியாக ஆங்காங்கே நடந்துக்கிட்டே இருக்குது காலகாலமாக. 1, 2 வெளில வந்துடுது.
நீங்கள் பாண்டிச்சேரியில் ஒரு முதலமைச்சராக இருந்தார், ராமச்சந்திரன் பேர், டிஆர்.
ம்.
அவர் அமைச்சராக இருக்கிற பொழுது சமூக நலத்துறை அமைச்சர் அவர். இந்த திமுகவுடைய லட்சணத்தை பாருங்கள்.
ஓகே. ம்.
நான் சொல்வது அமைச்சர், அவரே எதிர்காலத்தில் முதலமைச்சராகிறார்.
ஓகே.
அப்போது விபச்சார வழக்கு கிடையாது பாண்டிச்சேரியில்.
ம்.
பாண்டிச்சேரியில் மது குடித்தாலும் வழக்கு கிடையாது, விபச்சாரம் வழக்கு கிடையாது.
ம். ம்.
அவங்கள பிடிச்சி எங்கே போடுவாங்க? ஹோமில் தான் போடுவாங்க. அப்படி ஹோமில் அப்பாவி கிராமத்து பெண்கள், இளம் சிட்டுக்கள், புது மலர்கள், நீங்கள் விபச்சாரத்தை கொண்டு வந்து அங்கே அது டூரிஸ்ட் ஸ்பாட்டு.
ம். ம்.
அப்போ அந்த பெண்களை கொண்டு ஹோமில் போடுவாங்க. இந்த ஹோம் யாருடைய பொறுப்பில் இருக்கும்? சமூக நலத்துறை பொறுப்பில் இருக்கும்.
ம்.
சமூக நலத்துறை அமைச்சர் யார்? டி ராமச்சந்திரன். பின்னால் அவர் தான் முதலமைச்சர். கருணாநிதி ரொம்ப நெருக்கமானவர்.
ஓகே.
அப்போது ராதாபாயின்னு ஒரு கேரளா மலையாள பெண் அதிகாரி அந்த சீட்டுக்கு வருது, கமிஷனராக வருது, சமூக நலத்துறை அமைச்சராக வருது.
ம்.
வந்த பிறகு இந்த பெண்கள் எல்லாம் சமூக நலத்துறை சேர்ந்த ஒரு பெண் அதிகாரியை எங்கே கூட்டிகிட்டு போனோம்? அமைச்சருடைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அந்த பெண்ணை விட்டுட்டு காலையில் கூட்டிகிட்டு வரணும்.
வீட்டுக்கு. ஓகே.
எவ்வளவு கொடூரம் பாருங்க.
சமூக நலத்துறை அமைச்சர்.
அமைச்சர் டி ராமச்சந்திரன் பின்னால் முதலமைச்சராக இருந்தார் அவர். அப்போ அந்த ராதாபாய் இதை பார்த்துட்டு மலைய தமிழ் அதிகாரிகள் பயந்துக்குவாங்க, பெண் அதிகாரி ஆண் அதிகாரி பயந்துக்குவான், முதுகெலும்பே இருக்காது.
ம்.
அவன் பாவம் குழந்தை ஊட்டி சூழ்நிலை. அந்த ராதாபாய் திருமணமே பண்ணிக்கல.
ஓகே.
அந்த அம்மா இந்த பழக்கம் நான் கமிஷன் ஆன பிறகு நடக்கவே கூடாதுன்னு தடுத்து நிறுத்துது.
ம்.
நிறுத்தி இந்த சமூக நலத்துறை கட்டுப்பாடு இருக்கிற ஹோம்ல இருந்து இளம் சிட்டுக்கள் எங்கே போகிறதில்ல, சமூக நலத்துறை அமைச்சருடைய இரவு விருந்துக்கு போகிறதில்ல.
அமைச்சர் வீட்டுக்கு. ம்.
போன அமைச்சர் ஏன் ஏன் சின்ன சின்ன பிள்ளையெல்லாம் கூட்டு வரலன்னு கேட்குறாரு திமுக அமைச்சர். இதை விட என்னங்க சொல்கிறது கேவலம்.
ம்.
அப்போ இல்லை இல்லை ஒரு ராதாபாய் ஒரு அம்மா வந்திருக்காங்க, ராதாபாய் எனக்கு பிள்ளைகளை அனுப்ப வேண்டாம்னு சொன்னாரா, நானே வர்றேன். எங்கே ராதாபாய் அலுவலகத்துக்கு வருகிறார்.
ம்.
யார்?
அமைச்சர்.
அமைச்சர், சமூக நலத்துறை அமைச்சர். பின்னால் அவரே முதலமைச்சர் ஆகிறார், பாண்டிச்சேரி முதலமைச்சர். நேரம் வந்து ஏன் பிள்ளைகளை அனுப்ப மாட்டாங்கிற, நீ எவ்வளோ மனுஷனாயா?
ம்.
அந்த அம்மா அப்போது அந்த அம்மா திருமணமே ஆகாத சமூக நலத்துறையில் அந்த அம்மா ஒரு அதிகாரி.
ம்.
நீ இதுவரை கண்ணி கழிக்கல, நானே உன்னை கண்ணி கழிக்கிறேன்.
அந்த அதிகாரியவே சொல்கிறாரு.
அதிகாரியை மானபங்கப்படுத்தப்படுகிறார், உடை கிழிக்கப்படுகிறது. இதெல்லாம் வழக்குங்க, ஊரறிஞ்ச வழக்கு. இதெல்லாம் அந்த தின மலம், தின வாந்தி, இதெல்லாம் செய்தியாக ஆக்க மாட்டான்.
ம்.
இதெல்லாம் வாந்தி, மலத்தை செய்தியாக்குறவனும் வாந்தியை செய்தியாக்குறவன் தான் தந்தியும் மலரும். அப்போ அந்த பெண் அங்கேயே சமூக நலத்துறை அதிகாரிங்க, சேலை கிழிக்கப்படுகிறது, ஜாக்கெட் கிழிக்கப்படுகிறது, மார்பு எல்லாம் கண், மிகப்பெரிய பாலியல் தாக்குதல் எங்கே நடக்குது? அதிகாரியுடைய அலுவலகத்திலே நடக்குது.
அதிகாரி மேலே. அவரு பின்னால முதலமைச்சர் ஆகிறாரு.
தப்பி அந்த அம்மா ஓடுது, அழுதுட்டு ஓடுது. காப்பாற்றுறதுக்கு சக அதிகாரியே இல்லை, ஆண் பெண் அதிகாரியே இல்லை.
அதிகாரிகளோ.
பஞ்சாபாக இருந்தால் அமைச்சருடைய உடல் தெருவில் கிடந்திருக்கும். இங்கே முதுகெலும்பு இல்லாத தமிழ் கூட்டம். அந்த அம்மா தப்பிச்சு ஓடுது, கண்ணீர் கம்பளியோடு தெருவில் ஓடுதுங்க.
ம்.
சமூக நலத்துறை ஆணையாளர் ராதாபாய்னு பேர். அப்போ போய் அந்த அம்மா தெருவுக்கு ஓடி அலைஞ்சு தப்பி ஓடுது.
அதாவது நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கிற அதிகாரிகளுக்கும் இதுதான் நிலை.
இது இது இதுதான் நிலை. வாசுகி எஸ்பி என்ன பண்ணுவாங்க? திமுக உத்தரவுன்னு வரல.
ம்.
இதெல்லாம் இப்போ இதை இனிமேல் போகும். உளவுத்துறையெல்லாம் நோட் போட்டு முதலமைச்சருக்கு போன பிறகு முதலமைச்சர் என்ன உத்தரவு வந்த பிறகு அந்த தெய்வ செயல் கனிமொழி கைது செய்யப்படுவார்.
அதுவும் கண் துடைப்புக்கு கைது செய்யப்பட்டு பாதுகாக்கப்படுவாங்க.
அவ்வளோதான். நீங்கள் இப்போ ஞானசேகரன் என்ன பண்ணாங்க?
ம்.
ஞானசேகரனுடைய செல்போன் இருக்கிற அந்த பெண்களுடைய யார் வழக்கு அது ஊற்றி முடியாச்சு. அது டிஎஸ்பி தான் சாட்சி.
ம்.
இப்படி தெய்வ செயல் கனிமொழி வழக்கு கண்டிப்பாக இன்னும் கைதே செய்யப்படல. அப்புறம் இங்கே வழக்கு.
ஆமாம்.
இந்த பெண் சொன்ன செய்தி மக்கள்கிட்ட போயிருக்கு.
ம்.
திமுகவுக்கு 10 லட்சம் வாக்கு போயிடுச்சு.
ஓகே.
எத்தனை வாக்கு?
10 லட்சம் வாக்கு.
yaar andha sir? அது ஒரு 10 லட்சம் வாக்கு போயிடுச்சு.
ம்.
எத்தனை முஸ்லீம்கள் அப்பாவி முஸ்லீம் வாக்கு, அப்பாவி கிறித்தூர் வாக்கு, படித்த தலித் வாக்கு எல்லாம் திமுகவை காப்பாற்றாது.
ம்.
திமுகவை நீங்கள் கொடுக்குற 10,000 கோடி பணம் காப்பாற்றாது, எதுவுமே காப்பாற்றாது.
காப்பாற்றார்.
இந்த அரசு என்பது நீ மிக மிக நீங்கள் ஒரு மிக விமர்சனத்திற்குள்ளான தெய்வ செயல், ஞானசேகரன், கனிமொழி, இப்படி பல பேருடைய பாதுகாக்கக்கூடிய அரசாக திமுக அரசு பார்க்கப்படுகிறது. அங்கே கருணாநிதி கேட்டார், ஐயோ நீ ரொம்ப வில்லனையா, ரொம்ப விவரமான ஆளியா, யார? டி ராமச்சந்திரன், நீதாயா முதலமைச்சர் பதவிக்கு தகுதியானவன்.
ம்.
யார் கொடுத்தது? கருணாநிதியால் டி ராமச்சந்திரன் என்ன ஆக்கப்பட்டார்?
கருணாநிதி
பாண்டிச்சேரியினுடைய முதலமைச்சர் ஆக்கப்பட்டார்.
முதல்வர்.
ராதாபாய் அலுவலகத்தில் போய் ராதாபாயை கண்ணி கழிப்பேன்னு சொல்லி பாலியல் அத்துமீறல் உடையெல்லாம் கிழிக்கப்பட்ட ராதாபாய் என்ற சமூக நலத்துறை ஆணையாளருடைய உடை கிழிக்கப்பட்டவர் தான் பாண்டிச்சேரிக்கு முதலமைச்சர்.
முதலமைச்சர்.
இப்படி பல கதைகள் இருக்கு.
பல அவலங்களில் இப்போ இது வெளியே வந்திருக்கிற ஒரு அவலம்.
அரக்கோணம் ஞானசேகர், இவர் அண்ணாநகர் ஞானசேகர், தெய்வ செயல் அரக்கோணம் ஞானசேகர்.
அரக்கோணம்.
இப்போ அங்கே மனிதாபிமானம் உள்ள டிஎஸ்பி யாரும் இல்லை. இங்கே இந்த டிஎஸ்பி வேலையை விட்டே போயிட்டார், காக்கி துணியே வேண்டாட்டு போயிட்டார். இங்கே எஸ்பி அந்த பெண்ணிட்ட நீயே பார்த்து பிடிச்சிட்டு வான்னு இருக்கார். அந்த பெண்ணை காவல்துறைக்கு போய் பயிற்சி எடுத்து ஐஏஎஸ் ஆகி ஐபிஎஸ் ஆகி பிடிச்சிட்டு வந்து கொடுக்கும். எஸ்பியும் வாசுகியும் நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்புவோம்.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.